இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுமே தங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக அவங்களே உருவாக்கிக்கிட்ட ஒரு கருவி தான் பணம் அப்படிங்கிற விஷயம். ஆனால் கொஞ்சம் வருடங்களில் என்ன தேவைக்காக நம்ம அந்த கருவியை தேடி ஓடணுமோ அது மாறி போய் அந்த கருவி தான் நம்மளுடைய தேவை அப்படின்னு மாறிடுச்சு. இப்படி பணம் அப்படிங்கிற ஒரு விஷயமானது, பண கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமானது நம்மளுடைய வாழ்க்கையில ஒன்றி போய் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பண கஷ்டத்தால் வரக்கூடிய மன கஷ்டங்களாக இருக்கட்டும், உடலில் ஏற்படக்கூடிய துன்பங்களாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையுமே நீக்கி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுடைய திருக்கோயிலை தேடி தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். தஞ்சை தரணியிலிருந்து 5 ஆறுகள் பாய்ந்தோடக்கூடிய திருவையாறை நோக்கி நம்ம போகக்கூடிய சாலையில அருகே பள்ளியகிராரம் அப்படின்னு ஒரு ஊரானது அமைந்திருக்கு. இந்த ஊருக்கு சற்று முன்பு பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணாற்றங்கரையில் அருள்மிகு Thanjapureeswarar திருக்கோயிலானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயில் இறைவனிட்ட தஞ்சம்னு போறக்கூடிய பக்தர்களை அவர் காக்கிறதுனாலேயே Thanjapureeswarar அப்படின்னு அவர் அழைக்கப்படுறாரு. இங்க இருக்கக்கூடிய இறைவியுடைய திருநாமம் அருள்மிகு Aanandavalli Amman. இறைவனை போலவே இறைவியும் தன்னிடம் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கறதுனால அம்பிகைக்கு ஆனந்தவல்லி அப்படின்னு பெயரானது வந்திருக்கு. இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை குபேர பகவான் வந்து வழிபட்டிருக்காரு. செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியே வந்து இங்கே வழிபட்டிருக்காரு. அப்படிங்கிறதுனால நாமும் இந்த திருக்கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார ரீதியான தேவைகள் எல்லாமே விரைவிலேயே பூர்த்தியாகும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த திருக்கோயிலானது மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கு. மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய 3 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தை கடந்து நம்ம இந்த திருக்கோயிலுக்குள்ளார வந்தோம் அப்படின்னா சிறிய விநாயகரானவர் கொடிமரத்தின் கீழே இருக்காரு. அவரை தரிசனம் பண்ணிட்டு மேலே உயர்ந்து பார்த்தோம் அப்படின்னா உயரமான கம்பீரமான முழுவதும் செப்பு தகடுகள் போற்றப்பட்டிருக்கக்கூடிய கொடிமரமானது இருக்கு. அருகிலேயே பலிபடமும் நந்தியம்பெருமானும் வீற்றிருக்காரு. மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய இறைவனுடைய கருவறையை நோக்கி நாம போகிற வழியில இடையே இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானும் பைரவரும் சூரிய பகவானும் அருள் பாலிக்கிறாங்க. அதற்கடுத்ததா பள்ளி அறையை கடந்து நம்ம சிவபெருமானை நோக்கி போகக்கூடிய வழியில நம்மளுடைய இடதுபுறமா நடராஜ பெருமானுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. தஞ்சபுரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய இடதுபுறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அங்க ஆனந்தவல்லி அம்மனானவங்க நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இறைவனுடைய கருவறைக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய மண்டபத்துல குபேரன் வந்து சிவபெருமானை வழிபடுவது போல சிறியதொரு சிற்பமானது வடிக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்துல வடமேற்கு திசையில லிங்க பானங்களானது நிறைய பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அருகிலேயே பாலதண்டாயுதபாணி, கஜலட்சுமி, sarasvathi எல்லா இறைவனுடைய திருமணிகளுமே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பிரகாரத்துல வடக்கு திசை மையத்துல பாத்தீங்க அப்படின்னா பஞ்சமுக ஆஞ்சநேயருக்குன்னு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயருக்கு 5 முகங்கள் இருக்கிறதுனால இவரை பஞ்சமுக ஆஞ்சநேயர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆஞ்சநேயருடைய சன்னதிக்கு அருகிலேயே வேப்ப மரத்தின் கீழே நிறைய நாகங்களுடைய திருவுருவங்களானது வைக்கப்பட்டிருக்கு. Thanjapureeswarar இறைவனுடைய கருவறை கோஷ்ட சிற்பங்கள்ல துர்கை அம்மனுடைய சிற்பமானது முதலாவதாக அமைக்கப்பட்டிருக்கு. எருமையுடைய தலையின் மேல அவங்க நின்று கொண்டிருப்பது போல அழகியதொரு சிற்பமானது வடிக்கப்பட்டிருக்கு. அருகிலேயே பிரம்மனுடைய சிற்பமும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பிரம்மனானவர் அமர்ந்த நிலையில வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடியவராக இருக்காரு. பிரம்மனுடைய திருமேனிக்கு கீழேயே இறைவனுடைய கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய அபிஷேக நீர்கள்லாம் போவதற்காக கோமுகமானது அமைக்கப்பட்டிருக்கு. சரியா கோமுகத்துக்கு நேர் எதிரே பார்த்தோம் அப்படின்னா அங்கே அருள்மிகு சண்டிகேஸ்வரருடைய திருவுருவமானது இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சண்டிகேஸ்வரருடைய திருவுருவமானது சற்றே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இவருடைய சன்னதிக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானும் பிரம்மனும் நிற்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக சிவாலயங்களில் சிவபெருமானுடைய கருவறைக்கு பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் இல்லை அப்படின்னா லிங்கோத்பவருடைய திருவுருவங்களானது இருக்கும். இந்த திருக்கோயிலில் எவ்வித திருவுருவங்களும் இல்லாமல் அந்த இடமானது முழுமையாக காலியாக இருக்குது. இறைவனுடைய கருவறை கோஷ்ட சிற்பங்களில் தெற்கு புறமாக வந்தீங்க அப்படின்னா அங்கே அழகிய கல்லால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடராசருடைய திருவுருவமானது இருக்குது. நடராசருடைய திருவுருவம் பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா மயில் மேலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு முருகனுடைய திருவுருவமும் இருக்குது. பக்கத்திலேயே அருள்மிகு தட்சிணாமூர்த்தியானவரும் அமர்ந்திருக்காரு. இந்த திருக்கோயில் இறைவியான அருள்மிகு Aanandavalli Amman சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபத்தில் இடதுபுறமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நின்ற நிலையில குபேரன் குபேர லிங்கத்தை வழிபடுவது போலவும் அருகிலேயே மகாலட்சுமி நிற்பது போலவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தில் சுற்றியுமே அஷ்டலட்சுமிகளுடைய திருவுருவங்களானது இருக்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த திருக்கோயிலுடைய thalapuranam த்தில் படைப்பின் கடவுளாக விளங்கக்கூடிய பிரம்மாவின் மானசபுத்திரன் புலஸ்திய மகரிஷிக்கும் திருவனவிந்து அப்படிங்கிறவருடைய மகளுக்கும் ஒரு மைந்தனானவன் பிறக்கிறான். இவனை விஸ்வாரஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவர் ஒரு ரிஷி தான். என்னதான் இவர் ரிஷி குலத்தில் பிறந்திருந்தாலும் கைகேசி அப்படின்ற அரக்க குல பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இந்த விஸ்வாரஸ் கைகேசி தம்பதியினருக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ராவணன் அப்படிங்கிற மகனானவர் பிறக்கிறாரு. அவருக்கு அடுத்து கும்பகர்ணன் பிறக்கிறாரு. இடையே சூர்பனகை அப்படின்ற மகளானவங்க பிறக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்ததாக விபீஷணன் அப்படின்ற ஒரு மகனும் வைசரவணன் அப்படிங்கிற ஒரு மகனும் பிறக்கிறாங்க. இப்படி 5 குழந்தைகளை பெற்று அவங்க மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த 5 குழந்தைகள்ல ராவணனும் வைச்சிரவனும் மிகப்பெரிய தீவிரமான சிவபக்தர்கள். விபீஷணன் விஷ்ணுவை வழிபடக்கூடியவர், கும்பகர்ணன் பிரம்மாவுடைய தீவிர பக்தன். இதுல ராவணன் தீவிரமா தவம்லாம் இருந்து சிவபெருமான்ட்ட மிகப்பெரிய வரம் ஒன்று பெறுறாரு. என்னன்னா மனிதரால் மட்டும்தான் அவருக்கு மரணமானது கிடைக்கணும் அப்படின்னு வரத்தை பெறுறாரு. இவருக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வைச்ரவணன் சிவபெருமானை நோக்கி மிகப்பெரிய அளவில் பல வருடங்களாக கடுமையான தவமானது இருந்து வர்றாரு. இவருடைய தவத்தின் பலனா சிவபெருமானும் பார்வதியும் இவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. இவருக்கு மிகப்பெரிய ஒரு பதவியையும் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா அஷ்டதிக்கு பாலகர்கள்னு அழைக்கப்படக்கூடிய 8 திக்கு பாலகர்களில் வடதிசைக்கு அதிபதியாக இவரை நியமிக்கிறாங்க. இந்த பதவி மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியோடைய செல்வங்கள் எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் இவர்கிட்ட கொடுக்கப்படுது. லட்சுமி தேவியால் இவருக்கு குபேரன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டமும் கொடுக்கப்படுது. சிறந்த சிவபக்தனான வைச்சரவணன் அன்னையிலிருந்து குபேரன் அப்படின்னு எல்லாராலையும் அறியப்பட்டு வந்திருக்காரு. ஒரு சமயம் இந்த குபேரனுக்கு திருமகளுடைய வெண் சங்கும் கலைமகளுடைய வெண் தாமரையும் வரமா கிடைக்குது. இந்த இரண்டையுமே தேவகணங்களாக்கி தன்னுடைய நிர்வாக பணிக்கு துணையா அவர் வச்சுக்கிறாரு. வெண் சங்கா வந்த தேவகணத்துடைய பெயர் தான் சங்கநிதி. இவங்க செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்க. வெண் தாமரையா வந்த தேவகணத்துடைய பெயர் தான் பத்மநிதி. இவங்க அறிவினை அருளக்கூடியவங்க. இவ்விரண்டு நிதிகளையும் சேர்த்து சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம்னு மொத்தமாக 9 நிதிகள் இருக்கு. இந்த 9 நிதிகளையுமே குபேர சம்பத்துகள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க.
என்னதான் 9 பேர் இருந்தாலும் சங்கநிதிக்கும் பதுமநிதிக்கும் மட்டும்தான் உருவங்களானது இருக்குது. நீங்கள் எந்த ஒரு குபேரனுடைய கேலண்டராக இருக்கட்டும், படமாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய செல்வங்களுக்கு அருகிலே 2 சின்ன உருவங்களானது இருக்கும். இவங்களை தான் சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. குபேர பகவானுக்கு இறைவனுடைய அருளால எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்குது. தேவர்களுடைய சிற்பியா விளங்கக்கூடிய விஸ்வகர்மா குபேரனுக்காக அழகாபுரி அப்படிங்கிற ஒரு பட்டணத்தையே படைச்சிருக்காரு. இந்த நகரம் குபேர பட்டணம் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இலங்கை தான் குபேர பட்டணம் அப்படின்னு அழைக்கிறாங்க. குபேர பட்டணமான அழகாபுரியில அத்தானி மண்டபத்துல தாமரை மலர்களால் செய்யப்பட்ட ஒரு மெத்தையானது இருக்கு. இந்த மெத்தை மேல மீனாசனம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மீனாசனத்து மேல தன்னுடைய கையில அபயமுத்திரையை காமிச்ச வகையில தான் குபேரனானவர் அமர்ந்திருக்காரு. இவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தலையில அழகான ஒரு கிரீடமானது இருக்கு. தங்க ஆபரணங்களும் முத்து ஆபரணங்களும் இருக்கு. இவருக்கு பின்னாடி நிழலுக்காக முத்தால செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொடையானது இருக்கு. சிம்மாசனத்துல இவருடைய தர்ம பத்தினியான யட்சியும் அருகிலேயே அமர்ந்து நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இறைவனோட அருளோடையும் அன்போடையும் குபேரன் இலங்கையில நல்ல முறையில ஆட்சி செய்து வந்துட்டு இருக்காரு. அப்போ அவருடைய அண்ணனான ராவணன் இவருடைய செல்வங்களையும் ஆட்சி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு குபேரனை இலங்கையை விட்டு வெளியில அனுப்பிடுறாரு. தன்னுடைய அண்ணன் ராவணன் தன்னிடமிருந்து பறித்த ஆட்சி, செல்வம், வளம் எல்லாமே தனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சிவபெருமானை நோக்கி பல ஆலயங்களுக்கு போய் அவர் வழிபடுறாரு. கடைசியா எல்லா நம்பிக்கைகளையும் ஒன்று திரட்டி தஞ்சாவூர்ல Thanjapureeswarar திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை நோக்கி அவர் வழிபடுறாரு. ஐப்பசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினத்துல இறைவன் இவருக்கு காட்சி கொடுத்து அவர் இழந்த எல்லா செல்வங்களையும் ஆட்சியையும் அவருக்கு திரும்ப கிடைக்கும்னு அருள் பாலிக்கிறாரு. என்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வுடைய தொடர்ச்சியா Thanjapureeswarar திருக்கோயிலில் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல ஒவ்வொரு வருஷமும் குபேர யாகமானது நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த யாகத்துல வந்து கலந்துக்கிறதுக்காகவே பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வராங்க. இறைவன்ட்ட தஞ்சம்னு வந்து நின்ன குபேரனுக்கு தஞ்சம் கொடுத்து அவருக்கு அருள் புரிந்த ஈஸ்வரர் அப்படிங்கிறதுனால தஞ்சபுரீஸ்வரர்னு இவர் அழைக்கப்படுறாரு. குபேரனுக்கு அருள் பாலித்ததுனால இவரை குபேரபுரீஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. தஞ்சாவூர் நகருடைய thalapuranam த்தின்படி ஸ்ரீ காளிகா தேவி ஆனவங்க தாரகாசுரனை கொன்ற பிறகு ரொம்பவே உக்கிரத்தோட கையில சூலத்தோட ரொம்பவே பயங்கரமா இருந்திருக்காங்க. ரிஷிகள், தேவாதி தேவர்கள்னு எல்லாருமே தேவியோடைய இந்த கோபத்தை பார்த்து பயந்துருக்காங்க. இதை உணர்ந்த தேவியும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய உக்கரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய Aanandavalli Amman ஆ இந்த திருக்கோயிலில் அமர்ந்திருக்காங்க. இறைவன் தஞ்சபுரீஸ்வரருடைய திருப்பெயரால தான் தஞ்சாவூருக்கு இப்பெயரானது ஏற்பட்டது அப்படின்னு ஒரு சாரார் குறிப்பிடுறாங்க. மற்றொரு சாரார் தஞ்சகன் அப்படிங்கிற அசுரனை பெருமாள் அழிச்சதுனால அவனுடைய வேண்டுகோளுக்கிணங்க தஞ்சகனூர், தஞ்சாவூர் அப்படின்னு இந்த ஊரானது பெயர் பெற்றது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீங்களும் நல்லதொரு திருநாளில் இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு இறைவனுடைய அருளையும் அவருடைய அன்பையும் பெற்று அனைத்து விதமான பொருளாதார தடைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நல்லதொரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நாங்களும் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். யாத்ரீகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.